அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுகணியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணி மேகலை வடிவே என்று நாங்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடுகிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை இன்றைக்கு நாசக்காரர்கள் ஒழித்து விடலாம், அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது, எண்ணடங்கா கட்சிகள் இருக்கிறது. ஆனால் மக்களை காப்பாற்றுகிற, மக்களை வழிநடத்துகிற, இந்த மண்ணை காப்பாற்றுகிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது Naam Tamilar கட்சி. அன்பு உறவுகளே, நீங்கெல்லாம் பார்க்கலாம், இன்னைக்கு வந்து நிறைய பேசிட்டாங்க, நேரம் இல்லை, நிறைய பேர் பேசணும், அது எங்க அண்ணன் பேசணும். உலகமெல்லாம் எப்பொழுது சீமான் பேசுவார், தத்துவங்களை கேட்பதற்கு உலக நாடுகளில் உள்ள தமிழர்கள் எல்லாம் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இதே இடத்தில் என் அருமை அண்ணன் கரிகாலன் அவர்களும் என் தம்பி ஹிம்லர் அவர்களும் பேசுற போது இந்த மேடையை நெருங்கி தாக்கினார்கள். தெம்பும் திராணியும் உள்ளவர்கள் இப்பொழுது வாடா, என் அண்ணன் உட்கார்ந்திருக்கிறார், வாடா நீ வா, சவால் விடுறோம். இத மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமாடா? தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி நடத்துகிறேன் என்று சொல்கிற இருமாப்பு படைத்தவர்கள் சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு ரூபாய் கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்துகிற ஒரே கட்சி Naam Tamilar கட்சி. அதனுடைய தலைவன் அதனுடைய தலைவன் என் உயிரண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என்னென்னமோ சொல்றீங்க. ஏ, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற மழை வளங்கள் நிறைந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இங்கேதான் கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இந்த மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வகுடி மக்களை அன்றாடும் எப்படி சென்னையிலே பூர்வகுடி மக்களை செம்மஞ்சேரி கல்குட்டை என்று நாடு கடத்துகிறார்களோ, அதே போல் தமிழ்நாட்டிலே தருமபுரி சேலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வகுடி மக்களை இந்த அரசு, திராவிடர் அரசு கை கூலிகளாக, மத்திய அரசினுடைய கை கூலிகளாக இன்றைக்கு செயல்பட்டு ஒவ்வொருவராக அங்கிருந்து பிரித்து எடுத்து கல்லை விட்டெறிவது போல் எங்கள் மக்களை எடுத்து விரட்டுகிற ஒரு சூழல். நான் கேட்கிறேன், தெம்பும் திராணியும் உள்ள திமுகவாக இருந்தால் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி நடத்துகிற நீங்கள் ஈசா நடத்துகிறானே, எங்கிருந்த வந்து பத்தாயிரம் ஏக்கரை அபகரித்துக் கொண்டு என் மக்களுடைய நிலங்களை அபகரித்துக் கொண்டு நடத்துகிறானே, அவனால் நீங்கள் அவனை வெளியேற்ற முடியுமா? சொல்லுங்கள். Naam Tamilar கட்சி இந்த மேடையிலே கோரிக்கை வைக்கிறது, நீங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களை இனிமேல் தொடுவார்கள் என்று சொன்னால் அதற்கு பாதுகாப்பாக என் உயிர் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த களத்தை நிற்பார். நீங்கள் ஒரு செங்கலை கூட தொட முடியாது. எழுதி வச்சுக்க. நீ எவனா பேசுறான், நேரம் இல்லை. வளர்ச்சி பிடிக்காமல் எங்களை பேசலாம், ஆனால் எங்கள் தத்துவத்தை, என் அண்ணன் வைக்கிற தத்துவத்தை எவனாவது எதிர்கொள்ள தயாரா? நான் கேட்கிறேன் பகிரங்கமாக, திமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, என் அண்ணன் மேடையிலே வைக்கிற தத்துவத்தை நீங்கள் எதிர்கொள்ள தயாரா என்று இந்த இடத்திலே கோரிக்கை வைக்கிறேன். அது மாத்திரமல்ல, எங்களை அடக்கி விடலாம். நோடி வர்றா, மழை கூட இருட்டிக்கிட்டு வந்தது, எனக்கு பயம். ஏடா அந்த மழை வந்துருமோ, கூட்டத்தை கலைஞ்சிருமோ, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்து இந்த மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இயற்கை சிதைத்து விடுமோ நினைத்த போதுதான் நான் வரமாட்டேன், நான் நான் கூட்டம் முடிய வர வரமாட்டேன். ஏனென்றால் என்னை நேசிக்கிறேன், இந்த மண்ணை நேசிக்கிறேன் மாபெரும் என் மகன் இங்கே உரையாற்றுவதற்கு அமர்ந்திருக்கிறார். அவர் பேச முடிக்கும் வரை நான் வரமாட்டேன்னு மேகமே களைஞ்சு போயிடுச்சுடா. எங்கள்கிட்ட போய் எங்கள்கிட்ட முறைக்கிறீங்க, முக்குறீங்க, நக்குறீங்க. டேய், எங்கள் நினைச்சுக்க நீ நீ யாராரு யாராரு தமிழ்நாட்டில் உலகத்தில் நான் ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரன் செல்வேந்தர் சொல்லு. என் அண்ணன் கட்ட மயிர் இருக்கு பாத்தியா, அதை புடுங்க முடியாதுடா. நீ எழுதி வச்சுக்க. என்னடா நீங்க என்ன வாய்க்கு வந்தவெல்லாம் பேசுறீங்க, வாய்க்கு வராதெல்லாம் பேசுறீங்க. ஏதுடா வரலாற்றில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் புத்தகங்களில் எழுதி வை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மண்ணை அலங்கரிக்க போகிற மகத்தான தலைவன் என் உயிரண்ணன் சீமான் அவர்கள், இதை எழுதி வை என்று சொல்லி, நேரம் இல்லை என் தம்பி நிறைய பேர் பேசணும், இல்லை எங்க அண்ணன் அடிப்பாரு.
அச்சம் என்பது மடமை, அஞ்சாம என்னுயிர் அண்ணன் சீமானுடைய உடமை. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. தமிழ் தேசியத்தை வளர்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை, கடமை, கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.